இனிய மாலை வணக்கம். Sorry for the little late. இப்போ இன்றைக்கு நம்முடைய ராஷ்ட்ரிய லோக் தள் உடைய தலைமை நிர்வாக அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் முக்கியமாக தேசிய பொதுச் செயலாளர் திரு திரிலோக்ஜி அவர்கள் இங்கே நம்மிடையே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த RLD என்ற ராஷ்ட்ரிய லோக் தள் என்ற கட்சி இன்றையிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு உதயமாகிறது என்பது முக்கியமான செய்தி. அதுக்குண்டான நிர்வாகிகளை தலைவர் அவர்கள் இப்பொழுது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. Let me welcome the chief Mr. Trilokji for the dais now. And shall I ask Mr. Rajaramji to receive our National Secretary as a welcome, sir. Shall I ask Rajaramji? Now I'm
ஏங்க அவங்க பேசும்போதே மாத்திட்டாங்க. அவங்க பேசும்போது வேற இடையில வருமே.
Media delegates, welcome to the press meet of Rashtriya Lok Dal for Tamil Nadu state. We are here amongst our national leader and National General Secretary Organization, Sri Trilok Tyagi ji, amongst us, who will be having a brief on today's agenda. I right now give the mic to Honorable Sri Trilok Tyagi ji, the National General Secretary of Rashtriya Lok Dal, to announce the press brief.
ஊடகவியலாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்சியை துவங்கிய முன்னாள் பாரத பிரதமர் சரண் சிங் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். RLD Tamil Nadu மாநில தலைவராக என்னை நியமித்த மரியாதைக்குரிய RLD தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீ தியாகி அவர்களையும், மரியாதைக்குரிய ஒடிசா மாநில தலைவர் ஜிதேந்திர சிங் குமார் அவர்களையும், தேசிய ஒருங்கிணைப்பாளர் அஜித் சிங் குமார் சாண்டில்யன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். RLD கட்சி விவசாயிகளுக்காக உரிய கட்சி. நம் மாநிலத்தில் டெல்டா பகுதியில் விவசாயம் சிறந்து விளங்குவதற்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் பாதுகாப்பாக RLD அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் தரப்புலேருந்து கேட்கணும்னா, நாங்கள் பூரா விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். நாங்கள் இப்போ பேசிக்காக தேனி மாவட்டம். அவர் அண்ணன் வந்து தலைவராக தேர்ந்தெடுத்த திருவாரூர் மாவட்டம், பொருளாளராக தேர்ந்தெடுக்கிற சேலம் மாவட்டம், ஏடிகே சில்க்ஸோடைய ஓனர். அவங்க பூராமே நாங்கள் விவசாயம் பின்னணி கொண்டவர்கள் தான். ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம், அதுக்குரிய பதில் தரப்படும். பூச்சலியா ராஷ்ட்ரிய லோக்தள் பற்றி ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம். இல்லை என்ன தமிழகத்தில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்கணும் வச்சாலும் கேட்கலாம். இல்லை நாங்கள் அதிகமாக கேட்டோம்ப்பா போதும்னாலும் சந்தோஷம்.
இல்லை இல்லை, அதிகம் இல்லை சார். இப்போ சார், தமிழ்நாடு யூனிட்டோட மெயின் இப்போ ஃபோக்கஸ் என்னவாக இருக்க போகுது, என்னென்ன? ஏன்னா அவங்க என்டிஏல ஏற்கனவே இருக்கிறீங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ எதுவும் போராட்டங்கள் முன்னெடுக்க போகிறீங்களா?
அதாவது 40 ஆண்டு 1996 ஆரம்பித்த கட்சி உங்களுக்கு தெரியும். முன்னாள் பாரத பிரதமர் சரண் சிங் சார், அதுக்கு மேலே அஜித் சிங் சார், அவருடைய பேர் இது தேர்ட் ஜென்ரேஷனாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் அமெரிக்கா ரிட்டர்னு. சௌத்ரி சார் அவர் வந்து இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார், கேபினெட் மினிஸ்டராக நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இருக்காங்க. இந்த கட்சியை நாங்கள் விரும்பி அதை கேட்டோம். ஏன்னா அது வந்து பல மாவட்டங்களில், பல ஸ்டேட்டுகளில், குறிப்பாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் அண்டு ஹரியானா அண்டு மத்திய பிரதேஷ், டெல்லி, இங்கே வந்து அந்த அந்த கட்சிக்குள்ள எம்எல்ஏ இருக்காங்க, எம்பிஸ் இருக்காங்க. விவசாயிகளுக்காக கடுமை. ஏன்னா விவசாயிகளுடைய நண்பர் தான் வந்து Charan Singh sir. Former prime minister வந்து is only friendship of ஃபார்மருடைய ஃப்ரெண்டும்பாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட கட்சி தமிழகத்திலையும் கொண்டுட்டு வரணும். இங்கே உள்ள விவசாயிகளுக்கு கூட இருந்து நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏற்கனவே எல்லா விவசாயிகளும் சப்போர்ட் பண்ணி தான் கட்சி இருக்குது. இருந்தாலும் நாங்களும் ஒரு சப்போர்ட்டாக சேர்ந்து செயல்படணும்னு நினைக்கிறோம்.
ஏன்னா தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் என்டிஏல இருக்கிறதுனால நீங்கள் இப்போ பிரதமர்கிட்டையும் கோரிக்கைகளை கொண்டு சென்று தமிழகத்திற்கான நீதியை நிலைநாட்டுவீங்களா?
உறுதியாக நிலைநாட்டுவோம் தமிழர்களுக்காக.
ஏன்னா
அதனால தான் நான் தமிழ்நாட்டை கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டுடைய விவசாயிகளுக்கு பேசுறதுக்கு தான் நாங்கள் தமிழ்நாட்டுடைய பொறுப்பாளர்கள் இருக்கோம். எங்களுக்கு கொண்டு போய் பிரதமர்கிட்ட சேர்க்கறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது ஆர்எல்டி உடைய பிரசிடென்ட். இன்னைக்கு அவர் ஜெயந்த் சௌத்ரி சார் இன்னைக்கு மினிஸ்டராக இருக்காங்க, கேபினெட்ல இருக்காங்க. அவர்கிட்ட பிரதமர்கிட்ட கொண்டு போய் விரைவில் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு எங்க ஆர்எல்டிக்கு இருக்குன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, ஏற்கனவே உங்கள் கூட இருக்க குற்றச்சாட்டு வந்து என்டிஏல இருக்க பிஜேபியே ஒன்றும் செய்யலைன்றது தான்.
ஆமாம்,
அப்போ இப்போ உங்கள் ஆர்எல்டி என்ன பண்ண போகுதுன்றது தான்.
ஆர்எல்டின்றது என்டிஏ உடைய பார்ட்டு. பிஜேபி கட்சியுடைய ஆர்எல்டி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற கட்சி. அது பிஜேபி வந்து சார் ஒவ்வொரு கட்சிக்குன்னு ஒரு இது இருக்கு, தாட்ஸ் இருக்கு, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு. ஆர்எல்டி ஆப்ஜெக்ட் மெயின் ஆப்ஜெக்ட் வந்து ஃபார்மர்ஸ். அதுக்காக பல மாநிலங்களில் மிகப்பெரிய கடுமையான வேலையை செஞ்சிருக்காங்க. இங்கேயும் சார் என்னைக்குமே நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வலிமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறப்பட்ட கட்டாயம் நடக்கும் சார்.
சார், கட்சியோட கொள்கையை அவங்க இங்கிலீஷில் சொன்னாங்க, அது தமிழில் ஒரு டைம்.
தமிழில் சொல்கிறேன் சார். அதாவது மூன்று மெயினான கொள்கைகள் சார். ஒன்று வந்து ரீஜனல், அந்த மாநிலத்துடைய முக்கியத்துவம். இன்னொன்று வந்து நம்மளுடைய ஃபார்மர்ஸு, இது ஒரு மெயினானது. ரெண்டாவது செக்குலரிசம், மதச்சார்பற்றது. இதே மூணு தான் அவங்களுடைய சித்தாந்தம். இது 96 துவங்கப்பட்ட கட்சி சார். இதில் இந்த மூன்று ஆப்ஜெக்ட் தான் அதோடைய கட்சியை. இன்னைக்கு அதில் ராஜஸ்தானில் எம்எல்ஏஸ் அண்ட் எம்பி இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் எம்எல்ஏ அண்ட் எம்பிஸ் இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு வலிமையான லீடர் சரண் சிங் சார் உங்களுக்கு வலிமையான லீடர், ஒரு ஸ்ட்ராங் லீடர். அவர்னால தான் இந்த கட்சி உருவாக்கப்பட்டுச்சு சார்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் அடுத்த வாரம் தேர்தலில் போட்டி போட போறீங்களா? எவ்வளோ சீட்டு கேட்க போறீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் கட்டாயம் கேட்போம். தேசிய ஜனநாயக கட்சி கொடுக்குறத நாங்கள் வாங்கிக்கிடுவோம். கேட்குறது எங்கள் உரிமை, எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல. ஏன்னா பல கட்சிகள் இருக்கிறப்ப அது எங்கள் தலைவர் ஸ்டேட்டு நேஷனல் பிரசிடென்ட் அதெல்லாம் பேசுவார். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய அவங்களுடைய டைரக்ஷன் கிடைக்கும். இங்கே நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எங்களுடைய கட்டாயம் நாங்கள் எங்களுக்கு உரிமைக்காக போராடுறதுக்காக எங்களுக்கு தேர்தல் ஒன்று தான் அதிகாரம், அதை கேட்போம். அதுக்குள்ள தீர்வை வந்து எங்கள் தலைவர், டெல்லி உள்ள தலைவர், எங்களுடைய general secretary Trilok sir, Tyagi sir, Shandilya sir, இவங்கெல்லாம் பேசி எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை கொடுப்பாங்க.
கட்சிக்கு இப்போ என்ன கட்டமைப்பு இருக்கு, என்ன உருவாக்க போறீங்க?
கட்சிக்கு கட்டமைப்பு நார்த் இந்தியாவில் இருக்கு, தமிழ்நாட்டில் விரைவில் நீங்கள் இதே ஒரு மாதம் கழிச்சு உட்காந்து பேசினா கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம் சார்.
இல்லை தமிழ்நாடு இல்லை, அதான் என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
மாவட்டங்களை ரூட் தான் சார், எல்லா கட்சியிலும் என்ன ரூட் தான், வேர் உருவாக்குனா தானே மரங்கள் நிற்கப்படும். அதனால் நாங்கள் அதுக்குள்ள தொடர்பை நாங்கள் கிரவுண்ட்லேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். எங்களுக்கு அதில் சேர்க்க வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லா சமுதாயத்தினையும் அரவணைச்சு எல்லா மதத்தினரையும் அரவணைச்சு தான் அந்த கட்சி போகும். என்ன தமிழகத்துக்கு மேலும் ஒரு சப்போர்ட்டாக அந்த கட்சி இருக்குன்றதான் எங்களுடைய குறிக்கோள் சார்.